திருவாரூர் அருகே அடியக்கமங்கலம் கிராமத்தில் இந்தியன் ஓவர்சீஸ் வங்கிக்கு சொந்தமான ஏடிஎம் மையம் செயல்பட்டு வருகிறது. இதில் நள்ளிரவு அலார சத்தம் கேட்டுள்ளது. அக்கம் பக்கத்தினர் உடனடியாக சென்று பார்த்தபோது ஏடிஎம் மையத்திலிருந்து தீப்பற்றி புகை வெளியே வந்துள்ளது. உடனடியாக திருவாரூர் தீயணைப்புத் துறையினருக்கு தகவல் தெரிவித்ததன் பேரில் விரைந்து வந்த தீயணைப்புத் துறையினர் துரிதமாக செயல்பட்டு மின் கசிவு காரணமாக பேட்டரியில் தீ விபத்து ஏற்பட்டது தெரிய வந்தது. உடனடியாக தீயை அணைத்தனர். இதனால் அருகே இருந்த ஏடிஎம் இயந்திரத்தில் இருந்த பல லட்சக்கணக்கான ரூபாய் பணம் சேதமடையாமல் தப்பியது. இதுகுறித்து தாலுகா போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
புகை கொஞ்சம் நெருப்பு கொஞ்சம் கொஞ்சமாக எரிஞ்சிட்டு இருக்கு.
எரியுது, தெரியுதா? இருங்க காட்டுறேன். அந்த அந்த மிஷின் அந்த லைட் அடிக்காங்க. அந்த மிஷின் உள்ள எரியுது பாரு.
வீடு இல்லையாண்டா இது?
லைட் லைட் அடிப்போம்.
இதே ஆஃப் பண்ணியாச்சுடா.
ஆ, ஆஃப் பண்ணியாச்சு, எல்லாத்தையும் ஆஃப் பண்ணியாச்சு.
கேபிள்லாம் கட் பண்ணியாச்சு.
செக்யூரிட்டி இல்லை, செக்யூரிட்டி இல்லை.
ஏய் கட்டர்தா தூரம் கட்டுங்க.
இதுதான் சார் எரியுது சார். சார் மேனேஜர் மேனேஜருக்கு தகவல் கொடுத்தாச்சு. இபி ஜெய்க்கு ஃபோன் அடிச்சு மெயின் மேலே கட் பண்ணி விட்டாச்சு. எல்லாமே பண்ணி இல்லை, ஒன்றும் சொல்ல நான் சொல்லிட்டேன்.
மேனேஜர் எதுவும் சொன்னாங்களா? உடைக்கிறதுக்கு அவங்க ஏதாவது இதை நம்ம உடைக்க தேவையில்லப்பா, நீ அப்படியே அடிப்பா.
இல்லை, நான் சொல்லிட்டேன். நீ எப்படி அடிச்சு
உடைக்க போறாங்க.
இந்த இந்த இருக்கு பாருங்க, இந்த இருக்கு பாருங்க.
இல்ல இல்ல, எடுக்க
இப்படி இருக்கு பாருங்க சார். லைன் லைன்.